Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பலன்களில் நீங்கள் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய அற்புதமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபீட்பேக் நிறையா நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபீட்பேக் நல்லபடியாக கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் உங்களுடைய மேலான கருத்துக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அன்பான ஃபார்வர்ட், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு புதிய புதிய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு தருவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மீண்டும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் ஆண்டு 2025இல் மிகப்பெரிய மூன்று ராஜ கிரகங்களான சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதுக்கடுத்தபடியாக ராகுகேது பகவான் பெயர்ச்சியாக போகிறது என்பதை நீங்கள் இந்த புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்பொழுது நடைபெறுகிறது, இந்த சனி பெயர்ச்சி மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசியை நோக்கி பயணிக்க போகிறார். கும்பங்கிறது காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடம். காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் தற்போது மீன ராசி காலபுருஷன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கப் போகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எந்த நாட்களில் கும்பராசியிலிருந்து மீனராசியை நோக்கி செல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பகவான் மீனராசியை நோக்கி பயணிக்கிறார். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை வந்து எதிர்நோக்கி welcome பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சி என்றாலே நம்ம 12 ராசி நேயர்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துடுது, ஏதாவது நல்லது நடந்துடும் அப்படிங்கிற சந்தோஷம் இருக்குது. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி என்றாலே எல்லாருக்குமே ஒரு பதட்டமும் பயமும் இருக்குது. சனி பகவான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரோ, நம்ம ஏற்கனவே பல பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இதில் சனி பகவான் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு பெரிய லாக் பண்ணிடுவாரோ அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்குமே, நம்ம வீடியோ பார்க்குற அத்தனை நபர்களுக்கும், வீடியோ பார்க்காத வாரம், அதாவது முன்னாடி காலத்துலேருந்தே சனி பெயர்ச்சினாலே அத்தனை பேர் மனதிலும் ஒரு பயமும் பதட்டமும் இருக்க தான் செய்கிறது.
அப்படி சனி பகவான் கெட்டது பண்ணிடுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவ கிரகங்களிலே 7 கிரகங்கள், 2 நிழல் கிரகங்கள். இந்த 9 கிரகங்களிலேயே மிகப்பெரிய ஒரு வல்லமை, நம்ம உடன் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள், உங்களை பற்றி நீங்களே அறிந்து கொள்வது, உங்களுடைய உடன் இருப்பவர்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகளை செயல்படுத்தும் கிரகம் என்றால் அது சனி பகவான் மட்டும்தான். நீதிக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் அவ்வளோ தூரம் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. யாரெல்லாம் சனி பகவானை பற்றி, சனி பெயர்ச்சியை பற்றி பயப்படணும் அப்படின்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், அதாவது தவறான முறையில் அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களிடம் தவறாக நடந்து கொள்பவர்கள், மற்றவர்களை மிக வஞ்சித்து கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொலை கொள்ளை இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிக்காமல் செய்கிறவங்க, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, எப்பயுமே யாரையாவது குறை சொல்லி தன்னை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய நபர்கள், இவர்கள் மட்டும் கட்டாயமாக சனி பெயர்ச்சி எப்போது சனி பெயர்ச்சி மூலமாக ஒரு பதட்டத்துடன் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக ஏற்படும். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உறுதியாக ஏற்படும். மற்றவர்கள் மீது இரக்க குணம் காட்டுறவர்கள், தன்னுடைய குடும்ப விஷயங்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்பவர்கள், பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தவுடன் தன்னுடன் இருக்கும் பொருட்களை தானமாக கொடுப்பவர்கள், உண்மையாக பாசம் வைத்து உண்மையான அன்பு வைத்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள், தன்னுடைய குடும்ப வாழ்க்கைக்காக தன்னை அர்ப்பணித்தவர்கள், மேலும் நல்ல ஆசிரியர்கள், நேர்மையான அரசு அதிகாரிகள், உண்மையாக எந்த தொழில் செய்தாலும் உண்மையாக நேர்மையாக நடக்கும் நபர்கள், இவர்களெல்லாம் சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் மட்டும் போதும், பயம் உறுதியாக தேவையில்லை என்பது என்னுடைய ஆராய்ச்சி மூலமாக நான் கண்டறிந்த உண்மை. ஏன்னா நம்ம பார்க்குறோம்ல, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 13-14 வருடங்களாக இந்த ஜோதிடத்துறையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜோதிட ஆசிரியராகவும் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் பலன்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடம் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பார்க்கும்பொழுது பல ஜாதகங்களை நம்ம வந்து பார்க்குறனால ஒவ்வொரு முறையும் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அந்த சனி பெயர்ச்சியை யார் யாரெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆய்வு மூலமாக பார்த்ததில் கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா நேர்மை உண்மை என்ற சூழ்நிலையில் பயணிக்கும் யாவருமே அதிகமான கஷ்டத்தை பெறவில்லை. அது வந்து ஏழரை சனியாக இருக்கட்டும், அல்லது விரய சனியாக இருக்கட்டும், அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், எந்த சனி பகவானா பயிற்சியானாலும் சரி, உங்களுக்கு உறுதியாக பயம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதனை வச்சு உங்களுடைய ஃபீட்பேக் கட்டாயமாக கொடுங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு என்ன மாதிரி நடந்திருக்கும், ஸோ எதிர்காலத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் என்பதை மிக தெளிவாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு குறிப்பிட காத்திருக்கிறேன். அனைவரும் காணுங்கள். கும்ப ராசி நேயர்களுக்கு 2025 நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறது? கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருட காலமாக உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம சனியாக அமர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலும் என்ன விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு சின்ன சின்ன விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, செய்வியா மாட்டியா, உன்னால் செய்ய முடியுமா, செய்ய முடிஞ்சால் செய்ய, இல்லை செய்யாத அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுத்து கொண்டே இருந்திருப்பார். ஒரு வெளிப்படை தன்மையில் உங்களால் செயல்பட முடிஞ்சிருக்காது. மனசு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கேன்னு சொல்லவே முடிஞ்சிருக்காது. எதை எடுத்தாலும் ஒரு பாரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். ஏங்க, எங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான் தானே, அவரே எங்கள் வீட்டில் உட்காந்தா எனக்கு என்ன கவலை, ஆனால் ஏன் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? அதாவது சனி பகவான் என்ற ஒரு கிரகம் நீதி நேர்மைக்கு உண்மைக்கு கட்டுப்பட்ட கிரகமாக எந்த ராசியில் அமர்ந்தாலும் செயல்படும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தால் அவருக்காண்டி அவர் அவருடைய செயல்பட மாற்றிக்கிடுவாரா? மாற்ற மாட்டார்ல. அடிக்காரு, அடியோட தன்மை வேணால் குறையும், ஆனால் அடிக்காமல் இருக்க மாட்டார். தப்புன்னா அடி அடிதான், தேவையில்லாத நபர்களோட பழக்கம்னா அடி அடிதான், தேவையில்லாத விஷயம்னா அடி அடிதான் அப்படிங்கிற உணர்த்துற தன்மை தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ இப்போ வந்து ஜென்மத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான மீன ராசிக்குள்ள பாத சனியாக செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ராசி ரீதியாக தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சுருக்கமாக நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு நட்சத்திர ரீதியாக சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீடை பார்க்கிறார். அதுக்கடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் வீடான கன்னி ராசியை பார்ப்பார். அதே போல் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான தனுசு ராசியை பார்ப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், அதையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடம், அதாவது வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய கும்பராசிக்காரங்க கவனமாக இருங்க. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மறைமுகம் வேலைகள், மறைமுகமான செயல்பாடுகளில் முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். அதே போல் அடுத்த குடும்பத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எக்காந்த ஒன்றும் தலையிட வேண்டாம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லாபம் கரெக்டாக வருமா வராதா, அதனுடைய தன்மை என்ன, யார் மூலமாக வரப்போகுது, அதை அங்கீகாரம் பெறுவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத நல்லா செக் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். லாபத்தை வாங்கி வீட்டில் வைங்க. தேவையில்லாமல் கையில் வச்சுருந்தீங்கன்னா விரைய செலவாயிடும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. மேலும் இந்த காலகட்டங்களில் இந்த சனி பெயர்ச்சி ஆன பிறகு உங்களுடைய மன சோர்வு நீங்க போகிறது. மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உழைப்பு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பில் உள்ள அழுத்தம் அதே போல் பிரச்சனைகள் குறையும் என்பது உண்மை. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இவ்வளவு நாட்களாக சின்ன சின்ன கருத்து வேறுபடுறதுனால நீங்கள் நீயா நானா போட்டி போட்டிருக்கலாம். ஸோ இப்போ வந்து கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தேவைக்கேற்ற வருமானம் உறுதியாக கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, கமிஷன் அடிப்படையில் தொழில் பண்ணுறவங்க, பரம்பரை பரம்பரையாக ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு அதிவிதமான முன்னேற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் சனி பகவான் அள்ளி கொடுக்கப் போகிறார் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. ஸோ நட்சத்திர வாயிலாக பார்க்கும்பொழுது அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் அமர்ந்திருக்கும் கும்பராசியில் அமர்ந்திருக்கும் நேயர்களுக்கு உங்களுடைய பல நாள் கனவு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய இருவரின் புரிதலை பார்த்து வெளியே உள்ளவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும் என்பது உண்மை. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தையின் செயல்பாடுகளை மிக கவனம் செலுத்த வேண்டும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். குழந்தையை வளர்ப்பதில் கட்டாயமாக கவனம் செலுத்த வேண்டும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்திட்டா உறுதியாக நல்ல மாற்றம் உண்டு. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானின் நட்சத்திரமான சதய நட்சத்திரக்காரருக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக ஏற்படும் மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அங்கீகரிக்கப்படும். விட்டு போய் பிரிஞ்சு போன நபர்கள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக கிட்டத்தட்ட 2.5 வருடம் அல்லது 3 வருடமாக காத்திருக்கும் நம்மளுடைய கும்பராசினியர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக ஏற்படும் என்பது உண்மை. ஸோ இந்த காலகட்டங்களில் சதய நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் நிதானத்தை கடைபிடித்து அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தபடியாக கல்வியில் மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சுட்டு அதை எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செயல்படும் பொழுது நல்ல விதமான மாற்றங்களும் நல்ல விதமான முன்னேற்றமும் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மளுடைய சனி பகவான் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 3 பாதங்கள் கொண்ட அமைப்பில் நம்மளுடைய கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய உறவுகள் மூலமாக மாற்றங்கள், புதிய வாழ்க்கை அமைத்துக்கொள்ள செயல்பாடுகள், புதிய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சிக்கான வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு. இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கும் நம்மளுடைய புரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு இரண்டாவது திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஒரு அற்புதமாக நடைபெறும் பொழுது வருமானமும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு என்று பார்க்கிறோம். ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, ஆடம்பர செலவை குறைத்து கொள்ள வேண்டும். புதிய வாடிக்கையாளர்கள் யாரேனும் உங்களை தொடர்பு கொண்டு மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டே இருக்காங்கன்னா அவங்களுடைய தேவையில்லாத செயல்பாடுகளை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்துவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக வெற்றி உண்டு. இந்த சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் கும்பராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேய வழிபாடு ரெகுலராக பின்பற்றுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை கும்பராசிக்காரர்கள் ஆஞ்சநேய வழிபாடு செய்வது மூலமாக சகல தோஷங்களும் சகல பிரச்சனைகளையும் நீக்கி சகல ஐஸ்வர்யங்களும் சகல வெற்றிகளும் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. காலபைரவர் வழிபாடு பின்பற்றுவதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். ஸோ கூறிய வழிபாடு முறைகளை மனதார பின்பற்றுபவர்களுக்கு மன மகிழ்ச்சிகளும் பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளிலும் முன்னேற்றங்களையும் கிரகங்கள் கொடுக்கப் போகிறது. நீங்கள் மனதார பின்பற்றி வெற்றி காண வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அன்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.